புதிதாக நிர்மாணிக்கப்பட்டு வரும் மட்டக்களப்பு பொது நூலகத்திற்கான புத்தக அடுக்குகள் ராஜாங்க அமைச்சர் சிவ சந்திரகாந்தனினால் வழங்கி வைப்பு. கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவ சந்திரகாந்தன் அவர்களினால் ஸ்தாபிக்கப்பட்டு வரும் ஆசியாவின் பிரம்மாண்டங்களுள் ஒன்றாக மிளிரவிருக்கும் மட்டக்களப்பு பொது நூலகத்தின் புத்தக சேமிப்பு பணிகள் சர்வதேச ரீதியாக மும்முரமாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில், அவ்வாறு சேமிக்கப்பட்ட புத்தகங்களை பாதுகாப்பாக வைக்கும் நோக்குடன் புத்தக அடுக்குகள் ராஜாங்க அமைச்சரினால் மட்டக்களப்பு நூலக புத்தக வள ஒருங்கிணைப்பு குழு ஊடாக மட்டக்களப்பு பொது நூலகத்திற்கு அன்பளிப்பு செய்யப்பட்டது. புத்தகங்களை பாதுகாப்பாக அடுக்கி வைக்கக்கூடிய தேக்கு மரத்தினாலான குறித்த புத்தக பாதுகாப்பு அடுக்கானது கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் நூலகத்தின் நிர்வாகருமான சிவ சந்திரகாந்தன் அவர்களினால் மட்டக்களப்பு நூலக புத்தக வள ஒருங்கிணைப்பு குழு ஊடாக மட்டக்களப்பு மாநகர ஆணையாளர் எந்திரி சிவலிங்கம் அவர்களிடம் வழங்கி வைக்கப்பட்டிருந்தது. கிராமிய வீதிகள் ராஜாங்க அமைச்சர் சிவ சந்திரகாந்தன் அவர்கள் கிழக்கு மாகாண முதலமைச்சராக இருந்த காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இந்நூலகத்தின் கட்டுமான பணிகள் கடந்த கால அரசியல் பழிவாங்கல்கள், அரசியல் ரீதியிலான காழ்ப்புணர்ச்சிகள், குரோத செயற்பாடுகள் காரணமாக நீண்ட காலமாக தடைப்பட்டிருந்தது. பின்னர் ராஜாங்க அமைச்சர் சிவ சந்திரகாந்தன் அவர்கள் மீண்டும் மக்கள் ஆணை பெற்று மட்டக்களப்பின் முதன்மை பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருந்தும் கடந்த கால அரசியல் பொருளாதார ரீதியில் ஏற்பட்ட பல கசப்பான அனுபவங்களால் அதிலும் சில தாமதங்களை தழுவி தற்பொழுது நாடும் மக்களும் அவற்றிலிருந்து படிப்படியாக மீண்டு வரும் நிலையில் குறித்த நூலக பணிகளை விரைவாக முடிவுறுத்தி மக்கள் பாவனைக்கு கையளிக்க முனைப்பான பல நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் மட்டக்களப்பு நூலக புத்தக வள ஒருங்கிணைப்பு தன்னார்வ அமைப்பானது மட்டக்களப்பு நூலகத்திற்கு தேவையான 3 லட்சம் புத்தகங்களை சேமிக்கும் பணிகளை துரிதப்படுத்தியுள்ளது. அதன் அடிப்படையில் இதுவரை தொண்டு நிறுவனங்களினாலும் நன்கொடையாளர்களாலும் அன்பளிப்பு செய்யப்பட்டுள்ள குறித்த புத்தக அடுக்குகளானது நூலகத்தின் நிறுவகர் சிவ சந்திரகாந்தன் அவர்களினால் வழங்கி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.